Welcome you all. T N S T C driver கண்டக்டருக்கு உண்டான ரெக்ரூட்மெண்ட் பற்றி எல்லாருமே ரிப்பீட்டடாக கேட்டுட்ருக்கீங்க. ப்ரோ, ரெக்ரூட்மெண்ட் எப்போ ரிலீஸ் பண்ணுவாங்க, நோட்டிஃபிகேஷன் எப்போ வரும், ஸோ அதற்கு எப்போ அப்ளை பண்ணலாம் அப்படின்ற மாதிரி நிறைய டவுட்ஸ் கண்டினியூஸாக கேட்டுட்ருக்கீங்க. ஸோ உங்களுடைய டவுட்ஸை கிளாரிஃபை பண்ணுறதுக்காக தான் இந்த ஒரு வீடியோ. ஸோ tnstc driver கண்டக்டருக்கு உண்டான நோட்டிஃபிகேஷன் எப்போ ரிலீஸ் பண்ணுவாங்க, அப்ளிகேஷன் எப்போ ஸ்டார்ட் ஆகுது, எவ்வளோ வேகன்சிஸ் கொடுக்க போகிறாங்க அண்ட் இதற்கு யாரெல்லாம் எலிஜிபிள், இதோடய சேர்த்து உங்களுக்கு இன்னும் ஒரு ரெண்டு இம்பார்ட்டண்டான அப்டேட் தரேன். அதையுமே வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டு கூடிய பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் வரும், அதை ப்ரெஸ் பண்ணி ஆல் ஆப்ஷன் செட் பண்ணிக்கிட்டீங்கன்னா நம்மளுடைய சேனலில் போஸ்ட் பண்ணக்கூடிய எல்லா வீடியோஸையும் எப்போதுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். வாங்க வீடியோக்குள்ள. நோட்டிஃபிகேஷனை பற்றி பேசுறதுக்கு முன்னாடி டிரைவர் கண்டக்டருக்கு உண்டான சம்பள ஸ்லிப் வந்து எப்படி இருக்கும் அப்படின்றதற்கு உண்டான ஒரு வீடியோ தனியாக ரெடி ஆகிட்டு இருக்கு. ஸோ அந்த வீடியோ உங்களுக்கு வேணுமா வேணாமா அப்படின்றத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வேணும் அப்படின்னா அந்த ஒரு வீடியோவை நல்லா டீட்டெயில்டாக உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி போஸ்ட் பண்ணிடுறேன். ஸோ டிரைவர் கண்டக்டருக்கு உண்டான சம்பள ஸ்லிப் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இது கூடவே எக்ஸ்ட்ராவாக நீங்கள் டிரைவர் கண்டக்டர் பற்றி நீங்கள் ஏதாச்சும் உங்களுக்கு டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா நீங்கள் கேட்டிங்க அப்படின்னா டேரெக்டாக அதை ஒரு தனி செப்பரேட் வீடியோவே ரெடி பண்ணி உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன். ஸோ டிபார்ட்மெண்ட்குள்ளே போய் உங்களுக்கு எந்த டவுட்னாலும் டேரெக்டாக உங்கள் டிரைவர் கண்டக்டர் மூலியமாகவே உங்களுக்கு அந்த ஒரு டவுட்டை வந்து கிளாரிஃபை பண்ணுறேன். அடுத்ததாக டிரைவர் கண்டக்டருக்கு உண்டான நோட்டிஃபிகேஷன் பற்றி பார்க்கலாம். ஸோ இதற்குண்டான நோட்டிஃபிகேஷன் எப்போ ரிலீஸ் ஆகும் அப்படின்றத கண்டினியூஸாக வந்து கேட்டுட்ருக்கீங்க. ஸோ நோட்டிஃபிகேஷன் கண்டிப்பாக இப்போ இன்னி டிசம்பரில் ரிலீஸ் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்காது. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் தான் வந்து tnstc driver கண்டக்டருக்கு உண்டான நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணுவாங்க. ஸோ ஜனவரி தேர்ட் வீக்கில் வந்து ரிலீஸ் பண்ணுறதுக்கு அரௌண்ட் ஒரு நைன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் சான்சஸ் இருக்குது. ஜனவரி தேர்ட் வீக்கில் வந்து tnstc driver கண்டக்டருக்கு உண்டான நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் ஆகலாம். இப்போவே பெரும்பாலான டெப்போவில் நூற்றுக்கணக்கான பேர் வந்து பார்த்தீங்கன்னா டெம்பரவரியாக ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. டிரைவர் கண்டக்டர் போதுமான டிரைவர் கண்டக்டர் இல்லாதனால டெய்லி பேசிஸில் டெம்பரவரியான டிரைவர் கண்டக்டர்ஸ் எல்லாமே ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ ரொம்ப இதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கடன் சுமை அதிகரிக்குது, அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா பணிச்சுமை அதிகரிக்குது. அந்த மாதிரி நிறையா இஷ்யூஸ் வர்றதுனால கூடிய விரைவிலேயே tnstc driver கண்டக்டருக்கு உண்டான நோட்டிஃபிகேஷன் வந்துடும். நமக்கு கிடச்சிருக்கக்கூடிய அப்டேட் படி ஜனவரியில் நோட்டிஃபிகேஷன் வந்துடும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. காலி பணியிடங்கள்னு பார்த்தோம்னா ரெண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட காலி பணியிடங்கள் கொடுப்பாங்க. அவங்க ஜியோவில் வந்து டூ தௌசண்ட் ப்ளஸ் வேகன்சிஸ் கிட்ட வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ அதில் சொல்லியிருந்த வேகன்சிஸ் படி எக்ஸாக்டாக இங்கே நோட்டிஃபிகேஷனில் வராது. வேகன்சிஸ் வந்து இன்னும் இன்க்ரீஸ் ஆகும். நிறைய காலி பணியிடங்கள் இருக்கிறதுனால இன்னும் எக்ஸ்ட்ராவே தான் வேகன்சிஸ் வரும். அரௌண்ட் ஒரு த்ரீ தௌசண்ட் வேகன்சிஸ் கிட்ட வரலாம். அதன் பற்றின அப்டேட்டுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் ஆகிறப்ப சொல்லுவாங்க. நாளைக்குலேருந்து நம்மளுடைய சேனல்லே tnstc driver conductor பற்றி கண்டினியூவாக உங்களுக்கு இருக்கக்கூடிய டவுட்ஸ் எல்லாத்துக்குமே வீடியோ வரும். ப்ளஸ் அது கூட வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இப்போ பேசிக்காக பஸ்ஸை பற்றின ஃபுல் வீடியோவுமே உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ பஸ்ஸோடைய டீசல் டேங்க் கெப்பாசிட்டி எவ்வளோ இருக்கும், ஸோ இப்போ சிஎன்ஜி ஃபிட் பண்ணியிருக்காங்க, அந்த சிஎன்ஜியினுடைய கெப்பாசிட்டி எவ்வளோ இருக்கும், பஸ்ஸினுடைய இன்ஜின் ஆயில் கெப்பாசிட்டி அதெல்லாம் எந்த அளவு இருக்கும், ப்ளஸ் அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா பஸ்ஸில் எந்த லெவலுக்கான பல்ப் யூஸ் பண்ணணும், ஹாரன் எந்த அளவுக்கான பவர் ஹாரன் யூஸ் பண்ணணும், எல்லாத்துக்குமே உண்டான வீடியோ உங்களுக்கு தயாராகிட்டு இருக்கு. இனிமேல் அப்கமிங் நம்மளுடைய சேனலில் tnstc பற்றி ஃபுல் வீடியோஸுமே உங்களுக்கு வரும். அண்ட் நம்மளுடைய S K twenty four Sanjay சேனல்ல இருந்து tnstc driver கண்டக்டருக்கு உண்டான Study materials, model questions, previous year கொஸ்டின்ஸ்லாம் கொடுத்துட்ருக்கோம். ஸோ இந்த ஸ்டடி மெட்டீரியல்ஸில் part A, part B, part சிக்கு தேவையான ஃபுல் ஸ்டடி மெட்டீரியல்ஸுமே சிலபஸ் வைஸ் உங்களுக்கு கொடுத்துருவோம். இது கூட எக்ஸ்ட்ராவாக டென் மாடல் கொஸ்டின்ஸ் வந்து கொடுப்போம். ஸோ எக்ஸாம் கொஸ்டின் என்ன பேட்டர்னில் இருக்குமோ சேம் உங்களுக்கு எக்ஸாம் கொஸ்டினை பார்க்குற ஒரு ஃபீல் அப்படியே நம்மளுடைய மாடல் கொஸ்டினில் கிடைக்கும். ஸோ இந்த டென் மாடல் கொஸ்டின்ஸுமே உங்களுக்கு கொடுத்துருவோம். ப்ளஸ் இது கூட ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் வந்து கொடுப்போம். அந்த மாடல் கொஸ்டினுக்கு ஆன்சருக்கு தனியாகவே உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிடுவோம். இது எல்லாமே கம்ப்ளீட்லி பிடிஎஃப் ஃபார்மேட் தான். பிடிஎஃப் ஃபார்மேட்டில் உங்களுக்கு எல்லாமே ப்ரொவைட் பண்ணிடுவோம். ஸோ நம்ம தர்றது மட்டும் படித்தாலே போதும், எக்ஸ்ட்ரா நீங்கள் எதுவுமே படிக்கணுன்றதே தேவையில்ல. இதுக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பேட்சுக்கு வந்து ஃபீஸ் வந்து நம்ம ரொம்பலாம் எக்ஸ்பெக்ட் பண்ண மாட்டோம். நம்மளை பொறுத்தளவு உங்களை கிளியர் பண்ண வைக்கணும், எக்ஸாமில் கிளியர் பண்ண வைக்கணும் அப்படின்றதான் எங்களுடைய ஒரு டார்கெட். ஸோ அதை நான் இதுக்கு கொடுக்கணுன்றதை ஃபிக்ஸ் பண்ணதே, ஏன்னா எங்களுக்கு ஒர்க் பண்ணுறதுக்கு உண்டான அமௌண்ட் வந்தால் போதும். அதுக்காக நாங்கள் சிக்ஸ் ஹண்ட்ரட் ஃபிக்ஸ் பண்ணோம். இப்போ எங்களுக்கு போதுமானதை நாங்கள் பார்க்குறப்போ எங்களுக்கு ஃபைவ் ஹண்ட்ரடே போதுமானது. அதனால இப்போ ஜாயின் பண்ண போகிற ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே ஃபைவ் ஹண்ட்ரடுக்கே நாங்கள் வந்து இந்த ஸ்டடி மெட்டீரியல்ஸ், மாடல் கொஸ்டின்ஸ் எல்லாத்தையுமே ப்ரொவைட் பண்ணுறோம். ப்ளஸ் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினுமே சேர்ந்து வந்துடும். இது போக தனியாக பஸ்ஸை பற்றின தனித்தனியான ஒரு வீடியோஸ் வந்து குரூப்லேயுமே உங்களுக்கு தனியாக செப்பரேட்டாக கொடுப்போம். டேரெக்டாக இந்த வீடியோ எல்லாமே உங்களுக்கு வந்து இந்த மாதிரி எக்ஸ்பிளைன் பண்ணுற மாதிரிலாம் இருக்காது. டேரெக்டாக பஸ்ஸை போய் வீடியோ எடுத்து உங்களுக்கு எல்லாமே போஸ்ட் பண்ணுற வீடியோஸாக இருக்கும். அது எல்லாமே உங்களுக்கு அந்த குரூப்பில் வரும். ஸோ நீங்கள் ஜாயின் பண்ணோம் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் Payment பண்ணுறதுக்கு உண்டான டீட்டெயில்ஸ் இருக்குது. யோசிக்காமல் நீங்கள் Payment பண்ணுங்கள். Payment பண்ணிவிட்டு ஸோ வாட்ஸ்அப் நம்பருமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு நீங்கள் டேரெக்டாக Screenshot பண்ணுங்கள். நீங்கள் எனக்கு மெசேஜ் பண்ணி நான் அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து நான் Payment டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுறதுக்கு பதிலாக டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய நீங்கள் Payment டீட்டெயில்ஸுக்கு Payment பண்ணிவிட்டு நீங்கள் இமீடியட்டாக வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களை நான் வாட்ஸ்அப் குரூப்பில் ஆட் பண்ணி விட்டுறேன். So thank you for வாட்சிங் this video. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. நாளைக்குலேருந்து உங்களை கண்டினியூஸாக மீட் பண்ண வரேன். பை.